அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண ஒரு மிக முக்கியமான பதிவு combined technical service examination interview லெவலில் உள்ள வேலைவாய்ப்பு. கடந்த மாதம் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட ஒரு ரிவைஸ்டு அன்வல் பிளானர், அதாவது அப்டேட்டட் அன்வல் பிளானரில் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சொல்லி அதை டிப்ளமோ லெவலில் டிகிரி லெவல்லையும் கொண்டு வந்தாங்க. அதில் இன்டர்வியூ நான் இன்டர்வியூ லெவல்லையும் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்டர்வியூ லெவலுக்கு எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் இன்டர்வியூ இருக்குது, எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் இன்டர்வியூ இல்லை அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிரேடு பேவை, அதாவது கிரேடு பேயை பொறுத்து தான் அவங்க வந்து அந்த இன்டர்வியூ நான் இன்டர்வியூ போஸ்ட்னு பிரிக்கிறாங்க. லெவல் 22க்கு மேலே உள்ள போஸ்ட்டுக்கு தான் அவங்க வந்து இன்டர்வியூ கொண்டு வராங்க. அதாவது பே லெவல், கிரேட் லெவலில் பே லெவல் வந்து 22க்கு மேலே உள்ள போஸ்ட்டுக்கு தான் அவங்க வந்து இன்டர்வியூ கொண்டு வராங்க. படிப்பை வச்சு அவங்க இன்டர்வியூ போஸ்ட்டு நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு அவங்க கொண்டு வரலை. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசினது. ஆனால் இன்றைக்கி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த combined technical service examination interview போஸ்ட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய நார்மலாக உள்ள மாதிரி ஓஎம்ஆரில் செலக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இது வந்து எப்படி இருக்குன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்குது. அதாவது நம்மளுடைய இந்த பேங்க் எக்ஸாம் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக இருக்குது. அதுக்கு ஒன்றும் நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்னால் ரொம்ப பெரிய இதெல்லாம் நம்ம தேவையான அவசியம் இல்லை. ஓஎம்ஆரில் செலக்ட் பண்ணுற மாதிரி அதில் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான் தவிர மற்றபடி இதில் வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, பெரிய இதெல்லாம் தேவையில்லை. கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும் அப்படிலாம் வந்து அவசியம் கிடையாது. ஸோ அதுதான் டிஎன்பிஎஸ்சி கொண்டு வரக்கூடிய ஒரு மெயின் இது. இது வந்து புதுசாக போகிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வந்து அவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபஸ்ட் டைம் கொண்டு வராங்க அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. இதுக்கு முதல் கிடையாது இல்லையா இது. ஸோ அதனால் இது வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு பெரிய பெரிய சேனல்லாம் வீடியோ போடுவாங்க. நம்ம அதை பற்றி நம்ம ரொட்டீனாக பேச விரும்பலை. இந்த எக்ஸாமில் நம்ம டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கிருந்து 15/5லிருந்து ஜூன் மாதம் 14th வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்ளை பண்ண அப்ளிகேஷனை கரெக்ட் பண்ணுறதுக்கு 19 ஜூன்லேருந்து 21 ஜூன் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா பலவிதமான போஸ்ட்டுக்கு இந்த எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. மொத்தம் எவ்வளவு போஸ்ட்டுன்னா 118 போஸ்ட்டு தான். ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு போஸ்ட்டு தான். சரி, பரவாயில்ல, அந்த போஸ்ட்டாக எக்ஸாம் வைக்கிறாங்களே, டிஎன்பிஎஸ்சி உடைய ரிவைஸ்டு அனுவல் பிளானரில் சொன்ன மாதிரி அவங்க எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறது ஒரு பெரிய நல்ல விஷயந்தான். இதில் பேப்பர் 1 வந்து 28/7 ஜூலை மாதம் நடக்குது. பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா இதில் பலவிதமான டிபார்ட்மெண்ட் வரனால basic of engineering, agricultural, home science, statistics, rehabilitation science, economics, law, stenography in English, business administration, mechanical, production, manufacturing engineering, food and nutrition, stenography in Tamil, physical education, sociology, mathematics, financial and cost accountancy, public administration, social work, town and country planning, child development, psychology அப்படிங்கிற இந்த பேப்பர் 2க்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி, அதிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நடக்குது. 15 நம்முடைய ஆகஸ்ட் 15 உங்களுக்கு தெரியும், இண்டிபெண்டன்ஸ் டே, அன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. ஜூலை மாதம் 28ஆம் தேதி பேப்பர் 1 நடக்குது. ஆகஸ்ட் மாதம் 12லேருந்து 16 வரைக்கும் பேப்பர் 2 நடக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இருக்குது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பலவிதமான போஸ்ட் இருக்கிறதுனால நமக்கு இதில் என்ன போஸ்ட்டு நமக்கு அப்படின்னா நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன போஸ்ட்டு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த எக்ஸாமில் பண்ணுற புதிய விஷயம் ஒன்று வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்க அன்வல் பிளானரில் சொன்ன மாதிரி அதே டேட்டில் வெளியிட்டது இன்னொரு ரெண்டாவது புதிய விஷயம். மூணாவது என்ன அப்படின்னா இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்காத நம்மளுடைய ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனில் உள்ள எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, அதாவது அந்த சொல்லுவாங்கள்ல நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டெல்லாம் முதல் முறையாக வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு வராங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இதுக்கு இதெல்லாம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறாங்க, ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய காலேஜ் டைரக்டர் ஃபிசிக்கல் எஜுகேஷன் அந்த டிபார்ட்மெண்ட்லேயும், தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள மேனேஜர் போஸ்ட்டும், அதே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சீனியர் ஆஃபீஸர் லீகல் போஸ்ட்டும், தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட், அதாவது கும்பகோணம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, விழுப்புரம், சேலம், மதுரை இந்த மாதிரி டிப்போன்னு சொல்லுவோம்ல, அதில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டும், அதே மாதிரி சிப்காட்டில் உள்ள போஸ்ட்டும், தமிழ்நாடு நம்மளுடைய அசம்பிளி செக்ரட்டரியேட் சர்வீஸில் உள்ள தமிழ் ரிப்போர்ட்டர் போஸ்ட்டும், இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் போஸ்ட்டும், account officer post, Tamil Nadu state treasury and account சர்வீஸில் உள்ள அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போஸ்ட்டும், டிட்கோ சொல்லக்கூடிய அதில் உள்ள அக்கௌண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டும், அதே மாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜர் அக்கௌண்ட்ஸு நம்மளுடைய ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டும், அப்புறம் நம்மளுடைய Tamil Nadu corporation for development of women லிமிடெடில் உள்ள டெப்டி மேனேஜர் அக்கௌண்ட்ஸ் போஸ்ட்டும், சிப்காட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் ஃபினான்ஸில் உள்ள போஸ்ட்டும், அதே சிப்காட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டும், அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் போஸ்ட்டும், அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டும், தமிழ்நாடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சர்வீஸில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டும், தமிழ்நாடு ஜென்ரல் சர்வீஸில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டும், தமிழ்நாடு பாய்லர் சர்வீஸில் உள்ள சீனியர் அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டும், தமிழ்நாடு எஜுகேஷ்னல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பர்சார் போஸ்ட்டும், Tamil Nadu general service housing and urban டிபார்ட்மெண்ட்டில் உள்ள assistant director of town country பிளானிங்கில் உள்ள போஸ்ட்டும், அதே டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் போஸ்ட்டும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மொத்தம் 118 விதமான போஸ்ட்டுக்கு அவங்க கால்ஃபர் பண்ணுறாங்க. இதில் என்ன நமக்கு தெரிய வேண்டியது, புதுசாக அப்ளை பண்ணக்கூடிய Tamil Nadu state transport corporation limited. So 3 புதுமை. நாலாவது புதுமை என்ன அப்படின்னா, இந்த சிபிஎஸ்ன்னு அவங்க இது இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. குரூப் 4லேயே இதை கொண்டு வந்துட்டாங்க, சிபிஎஸ் சிபிஎஸ்ன்னு. சிபிஎஸ்னால் உங்களுக்கு தெரியும், கான்ட்ரிபியூட்ரி பென்ஷன் ஸ்கீம். அதாவது புதிய பென்ஷனுக்கு வந்து அவங்க வந்து எலிஜிபிள் இல்லைன்னே வந்து புதுசாகவே கொண்டு எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதே சிபிஎஸ்ன்னு கொண்டு வராங்க. அடுத்து இஜிஎஃப்னா உங்களுக்கு தெரியும், எம்ப்ளாயிஸ் கிராஜுவிட்டி ஃபண்டு அதெல்லாம் இருக்குது. ஸோ புதிய பென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவுங்கிறதுக்கான இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறி. இது வந்து அவங்க காட்டக்கூடிய அடுத்த ஒரு இது.
ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா, நார்மலாக உள்ள ஏஜ் ப்ரூஃபு, நார்மலாக உள்ள யார் யாருக்கு ஏஜ் எவ்வளோ எவ்வளோ ரிலாக்ஸேஷன் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண அவசியம் இல்லை. இல்லை, நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் இவங்க இன்னொரு புதுமை என்ன அப்படின்னா, இதுக்கு முறை கேஸில் வந்து மாட்டி டிஎன்பிஎஸ்சியை ஒவ்வொரு முறையும் ஹைகோர்ட்டும் மதுரை ஹைகோர்ட்டும் சென்னை ஹைகோர்ட்டும் கழுவி கழுவி ஊற்றுனனால இப்போ எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் தெளிவாக விட்டுருக்காங்க. எல்லாத்துலேயும் must possess, must possess, must hold a bachelor degree, எல்லாத்துலேயும் மஸ்ட்டு மஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு வழக்கம் போல் கீழே சொருவுவாங்கள்ல, இந்த 10 12 ப்ளஸ் 3 4 அப்படிலாம் இதில் சொருகலை. இதில் என்ன சொல்லிட்டாங்க, ஒரே வார்த்தையில் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதுதான் அப்படின்ட்டாங்க. அதில் நமக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டான சிவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் 19இல் உள்ள Assistant Director of Town Country Planning அந்த டிபார்ட்மெண்ட்டில் post graduate degree in town or city or urban or housing or country or rural or infrastructure or regional or transport எத்தனை ஆறு ஆர் என்விரான்மெண்டல் பிளானிங், அது ஓகே. அல்லது must be an associate of this Institute of Architects or possesses B Arch degree, அது ஒரு இது. நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா must possess BE degree, must possess BE degree எதில் சிவில் ஆர் ஹைவேஸில் முடிச்சிருக்கணும். With experience in town planning works for period not less than 2 years in town planning department of government or in statutory boards on urban authorities or universities or recognized research institution or public sector undertaking or semi government of statutory autonomous organisation or local bodies. அப்போ என்ன அர்த்தம்னா, அவங்க பிஇ டிகிரி மட்டும் வச்சுருந்தா பத்தாது, கண்டிப்பாக அவங்க இதில் ஒர்க் பண்ண அனுபவம் வேணுங்கிறது தான் அர்த்தம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா அவங்க அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டு. இது ஒன்று புரிஞ்சுங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இது எத்தனை போஸ்ட் இருக்குது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் இது வந்து டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் மொத்தம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய 4 வேக்கன்ட் இருக்குது. அசிஸ்டன்ட் டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் 4 வேக்கன்ட் இருக்குது. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டு, அதுக்கு நம்ம டிகிரி சிவில் அப்ளை பண்ணலாம். இல்லை மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, a degree in civil engineering of any university அப்படி போட்டுட்டு அண்டு அல்லது இல்லை ஆர் இல்லை and a master degree in business administration of any university. அப்போ பிஇஓ சிவிலோட எம்பிஏ முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஸோ இதை போட்டுட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த போஸ்ட் மொத்தம் ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஸோ இதுதான் இதனுடைய டீட்டெயில். நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் போஸ்ட்டும் Assistant Manager, Assistant Director Town Country Planning டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம மற்றதெல்லாம் அப்ளை பண்ணோம்ல, 10, 12, நான் பிஇ முடிச்சிட்டேன், இந்த ஏ பிஇ மஸ்ட்டு பிஇ அதெல்லாம் இங்கே வந்து செல்லாது. தெளிவாக டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. அந்தந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு தெளிவாக கீழே கொடுத்துட்டாங்க. The candidate should possesses the educational qualification, technical qualification and experience prescribed for the post on the date of notification. இந்த டேட்டில் இன்னைக்கு வெளியான இந்த அறிவிப்பில் அவங்க கீழ்காணும் தகுதிகளை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஸோ வழக்கம் போல் சொல்கிறாங்க, எஸ்எஸ்எல்சி, எஸ்எஸ்சி, டிப்ளமோ அல்லது equivalent under graduate, post graduate. அவங்க என்ன மேலே போட்டிருக்காங்களோ அதைத்தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கீழேயும் கொடுத்துருக்காங்க. இதான் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ். இதுக்கு ஈக்குவலன்ஸ் தான் நான் இதுக்கு போல இது படிச்சிருக்கேன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிலே வந்து அந்த என்னென்ன இதுக்கு படிப்புக்கு என்னென்ன ஈக்குவலண்ட்டுன்னு அவங்க தெரிஞ்சு அப்ளை பண்ணிக்கிறலாம். இதுக்கு என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக உள்ள டிகிரி சிலபஸ் தான், நார்மலாக உள்ள அந்த டவுன் கண்ட்ரி பிளானிங் சிலபஸ் தான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நம்மளுடைய சிலபஸ். இந்த Assistant Director of Town Country Planning உள்ள சிலபஸ்ஸு. ஸோ இதுக்கு single paper consisting of the subject town planning post graduate degree ஸ்டாண்டர்டில் அதே மாதிரி சிவிலுக்கும் ஆறு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியுடைய சிலபஸில் உள்ள சிலபஸ் தான், புது சிலபஸ் கிடையாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 யூனிட் தவிர அடுத்து நம்மளுடைய சிவில் லெவலில் உள்ள எக்ஸாம். சிவில் லெவலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் அந்த இதில் உள்ள சிலபஸ்ஸு. இதுவும் நம்ம டிஎன்பிஎஸ்சியுடைய சிலபஸில் உள்ள நெட்டில் உள்ள சிலபஸ் தான். அதுவே நம்ம சொன்னாங்கள்ல சிவில் அல்லது ஆர்க்கு அல்லது இந்த மாதிரி அல்லதுன்னு. ஸோ ஒவ்வொரு அல்லதுக்கும் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலில் தான் இவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸினுடைய டீட்டெயில்டு இது. இதே மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1 வந்து தமிழ், அது போக பேப்பர் 2 வந்து நம்மளுடைய சூஸ் பண்ணுற சப்ஜெக்டினுடைய பேப்பர்.
எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேப்பர் 1, பேப்பர் 2, அந்த பேப்பர் 1ல் part A, part B, paper 2வில் அவங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். நம்ம நார்மலாக பார்க்குற மாதிரி பேப்பர் 1 வந்து ரெண்டு இருக்கும், பார்ட் ஏ, பார்ட் பின்னு. அந்த பார்ட் ஏ வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு 10th லெவலில் இருக்கும். 100 கொஸ்டின் இருக்கும், 150 மார்க்கு. அடுத்து பார்ட் பி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸு, அது டிகிரி லெவலில் இருக்கும், 75 மார்க்கு. அடுத்து நம்மளுடைய aptitude and mental ability test வந்து 10th லெவலில் இருக்கும், அதுக்கு 25 mark, 25 questions sorry. மொத்தம் 3 ஹவர்ஸு. இதை வந்து காமன். அடுத்து பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஜெக்ட் பேப்பர், நம்ம என்ன போஸ்டிங் சூஸ் பண்ணுறோமோ அந்த போஸ்டிங்க்கு உண்டான சிலபஸை நம்ம படித்து எக்ஸாம் எழுதணும். அது நம்ம டிகிரி லெவலில் இருக்கலாம் அல்லது பிஜி லெவலில் இருக்கலாம். அதுக்கு 200 கொஸ்டின்ஸு, அதே 3 மணி நேரம் எக்ஸாமு, 300 மார்க்கு. இந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் நான் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஸோ பேப்பர் 1 பார்ட்டு பி தான். பேப்பர் 1ல் பார்ட் ஏ வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நீங்கள் அந்த 60% மார்க் வாங்கியிருந்தாலே போதும். 180 மேக்ஸிமம் மார்க்கு நம்ம 60% வாங்கியிருந்தாலே போதும். அவங்கள தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால் பார்ட்டு தமிழ் டெஸ்ட்டை வந்து அவங்க மார்க்கை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பார்ட்டு பிலையும் பேப்பர் 1ல் பார்ட்டு பியையும் பேப்பர் 2லையும் வாங்குகிற மார்க்கை தான் என்ன பண்ணுவாங்கன்னா இது பண்ணுவாங்க. இது எல்லாமே இன்டர்வியூ போஸ்ட்னால இன்டர்வியூக்கும் மார்க் இருக்குது. ஸோ மொத்த டோட்டலில் அவங்க வந்து பேப்பர் 1ல் உள்ள பார்ட் பியையும் பேப்பர் 2லையும் இன்டர்வியூலையும் அந்த வர மார்க்கை வச்சு தான் நமக்கு அவங்க அந்த இது செய்வாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்தது பேப்பர் 1. பேப்பர் 2வுக்கு நம்மளுடைய டீட்டெயில், நம்ம என்னென்ன டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறோமோ அந்த டிபார்ட்மெண்ட்டோட டீட்டெயில். ஸோ அது நம்ம செலக்ட் பண்ணுறது இந்த Assistant Director of Town Country Planning. அதில் பார்த்தீங்கன்னா டவுன் கண்ட்ரி பிளானிங்க்கு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அல்லது டிகிரி இருக்கணும். ஸோ அதுக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா டவுன் பிளானிங்கில் 60% கொஸ்டின் வந்து நம்மளுடைய பிஜி லெவலில் இருக்கும், 25 வந்து சிவில் லெவலில் இருக்கும், ஆர்கிடெக்சருக்கு வந்து 15% இருக்கும். இதுதான் வந்து அதனுடைய பேட்டர்ன். அப்புறம் நம்மளுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அது பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் கொஸ்டின் இருக்கும். ஆக மொத்தம் இந்த கால்ஃபர்னால் நமக்கு சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரிய லெவலில் வேலைவாய்ப்பு இல்லை, அது மட்டும் கொஞ்சம் உண்மை. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் பர்ஃபெக்டாக அவங்க என்ன வேணுமோ என்ன தேவையோ அதை நல்லா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு அதிகமான போஸ்ட் இருந்திருக்கலாம், ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பாக இருக்குது. ஆனால் வந்து 118 வேக்கண்ட் இருக்கும்போது அதை வந்து நம்ம வந்து அதை வந்து எப்படி அதை கன்சிடர் பண்ணுறதுன்னு தெரியல. இதே மாதிரி மெக்கானிக்கல் இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் உண்டான ஒரு மேத்தமெட்டிக்ஸு, அக்கௌண்ட்ஸு, அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனி டிகிரி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. டைப்பிங்கு, லா, அப்புறம் எல்லாத்துக்கும் தேவையான இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உண்டான இதை வந்து டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி வெளியிட்டு இதை மொத்தமாக சேர்த்து combined technical service examination interview லெவலில் இன்றைக்கி அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து இதை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத கேட்டாலே உங்களுக்கு எல்லாம் ஒரு டீட்டெயிலாக ஒரு ஐடியா புரியும். நீங்கள் அப்படியே வீடியோ ப்ளே பண்ணிட்டு கேட்டாலே உங்களுக்கு நல்ல ஐடியா புரியும். யாரெல்லாம் அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் அப்ளை பண்ண தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தெளிவானதை நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் மீண்டும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இது தேவைப்படலை அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு இன்னும் கிளியராக வேணும்னா நீங்கள் திரும்ப கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். தயவுசெய்து இந்த தேவையான கல்வித்தகுதி இருந்தால் தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். யாரும் அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. Thank you.